வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் கூட்டணியில் திருமா, திமுக கூட்டணியில் பாமக, கண்டு கொள்ளப்படாத அதிமுக பாஜக கூட்டணி, தேமுதிக வைகோ யார் பக்கம்? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. விஜய் அமைப்புக்கு புதிய அரசியல் கூட்டணியில் திருமாவளவன் கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சி விஜய் கூட்டணியில் இணைந்தால் திருமாவளவனுக்கு செக் வைக்கும் வகையில் திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு வர முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவரது ஆசியுடன் தான் செல்வ பெருந்தகை டாக்டர் ராமதாஸை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்களில் இருந்த கூட்டணியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் இருக்காது என்றும் கூட்டணியில் வெளியேற்றங்கள் மற்றும் புதிய கூட்டணி உருவாக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுவது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அதிமுக பாஜக கூட்டணி தனித்தன்மைப்படுத்தப்படும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தவுடன் அந்த கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதுவரை எந்த கட்சியும் இந்த கூட்டணியில் இணைய விரும்பவில்லை என்றே கூறப்படுகிறது. தமிழக மக்கள் மத்தியில் பாஜக எதிர்ப்பு உணர்வு இன்னும் இருப்பதால் பாஜக இருக்கும் கூட்டணியில் சேர்ந்து ரிஸ்க் எடுக்க விரும்பவில்லை என்று தான் பெரும்பாலான கட்சிகளின் மனநிலையாக உள்ளன என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். எனவேதான் அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிக, மதிமுக, கம்யூனிஸ்டுகள் உள்ளிட்ட பல கட்சிகள் சேர தயங்கி வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் புதிய கூட்டணியை உருவாக்கி வரும் விஜய்க்கு ஆதரவு குவிந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே திருமாவளவன் விஜயுடன் பேச்சுவார்த்தையை கிட்டத்தட்ட முடித்து விட்டதாகவும் நாற்பது தொகுதிகள் மற்றும் துணை முதல முதல்வர் பதவியை ஆகியவை குறித்து முடிவு செய்யப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் ஒரு சில அமைச்சர் பதவிகள் தந்தால் தானும் விஜய் கூட்டணியில் சேர தயார் என தேமுதிக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் மதிமுக விஜய் கூட்டணியில் சேர அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்படியே போனால் இது இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சிகளும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி விஜய் கூட்டணியில் வர வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிகிறது.
ஆக மொத்தம் திமுக கூட்டணியில் Congress மட்டுமே இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் செல்வ பெருந்தகை திடீரென டாக்டர் ராமதாஸை சந்தித்திருப்பது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருமாவளவன் வெளியேறினால் திமுக கூட்டணியில் பாமக உறுதி செய்யப்படும். ஆனால் அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி மற்ற அரசியல் கட்சிகளால் கைவிடப்படுவதாகவே தெரிகிறது. பாஜக இருக்கும் கூட்டணியில் சேர மாட்டோம் என்று கிட்டத்தட்ட எல்லா அரசியல் கட்சியுமே கூறும் கூறும் நிலையில் பாஜகவால் அதிமுக தனித்துவிடப்பட்டதாகவும் இந்த இரண்டு கட்சிகள் மட்டும் இருந்தால் இந்த கூட்டணி பெரும் பின்னடைவை சந்திக்கும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஆனால் அரசியல் என்பது நொடிக்கு நொடி நிகழும் அதிரடி மாற்றங்கள் நிறைந்த களம் என்பதால் அடுத்து வரும் பத்து மாதங்களில் இன்னும் எத்தனை மாற்றங்கள் வரும், எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கூட்டணிக்கு செல்லும் என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.